கோடை வெப்பத்தை தணிக்கும் புத்துணர்ச்சியூட்டும் கேசர் மாம்பழ லஸ்ஸி சட்டுனு செய்யலாம் வாங்க. கேசர் மாம்பழ லஸ்ஸி என்பது மாம்பழம், தயிர், கேசர் மற்றும் சர்க்கரை ஆகியவற்றின் நன்மைகளால் நிரம்பிய ஒரு புத்துணர்ச்சியூட்டும் கோடைக்கால பானமாகும். பழங்களின் ராஜா என்று அழைக்கப்படும் மாம்பழ இன்னும் சில நாட்களில் முடிவடையும் நிலையில் இந்த ரெசிபியை கண்டிப்பாக செய்து பாருங்கள். லஸ்ஸி என்பது கோடைக்காலத்திற்கு ஏற்ற ஆரோக்கியமான பொருட்களால் நிரம்பிய ஒரு நீரேற்றும் பானமாகும். 1 1 2 கப் நறுக்கிய மாம்பழம், 3 4 கப் பால், 3 4 கப் தயிர், 1 1 2 முதல் 3 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை, 1 4 டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் பொடி, 4 டேபிள் ஸ்பூன் கிரீம், 1 சிட்டிகை குங்குமப்பூ, 1 டேபிள் ஸ்பூன் நறுக்கிய கொட்டைகள். முதலில் மாம்பழங்களை நன்றாக கழுவி சில மணி நேரம் குளிர்சாதன பெட்டியில் வைக்கவும். அவை நன்றாகவும் குளிர்ந்ததும் அவற்றை உரித்து சிறிய கியூப்ஸாக நறுக்கவும். மாம்பழங்களை தயிர், பால், சர்க்கரை மற்றும் ஒரு சிட்டிகை ஏலக்காய் தூள் சேர்த்து ஒரு பிளெண்டரில் அரைக்கவும். பாலுக்கு பதிலாக தண்ணீர் அல்லது சில ஐஸ் கட்டிகளை சேர்க்கலாம். லஸ்ஸி முழுவதுமாக மென்மையாகவும் கிரீமியாகவும் மாறும் வரை அனைத்தையும் கலக்கவும். லஸ்ஸி மிகவும் கெட்டியாக இருந்தால் கூடுதலாக பால் அல்லது சில ஐஸ் கட்டிகளை சேர்க்கவும். உங்களுக்கு மாம்பழச் சுவை அதிகமாக வேண்டும் என்று ஆசை இருந்தால் சிறிது பழச்சாறு மற்றும் சிறிது தண்ணீர் சேர்த்து கலக்கவும். மாம்பழ லஸ்ஸியை கிளாஸ்களில் ஊற்றவும். ஒரு அழகான இறுதித் தோற்றத்திற்கு அதன் மேல் ஒரு சிட்டிகை விப் கிரீம், சிறிது குங்குமப்பூ மற்றும் நறுக்கிய பிஸ்தா அல்லது பாதாம் தூவி பரிமாறவும்.